அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் பொதுத்தமிழ் மாதிரி தேர்வு இருபத்தி நான்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இஓ எக்ஸாமில் கேட்ட ஒரு வினாத்தாள் தான். முன்னாடியே ஐம்பது வினாக்கள் பார்த்துட்டோம். மீதம் இருக்கிற ஐம்பது வினாக்களை இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. ஸோ கொஷினை பாருங்கள். நாகப்பட்டினம் நாகை, அது சரியாக இருக்குது. கும்பகோணம் குடந்தை அப்படின்னு வரணும், ஆனால் கும்பைன்னு இருக்குது. அப்போ இது தவறாக இருக்குது. மயிலாப்பூருக்கு மயிலை சரியானது. சைதாப்பேட்டைக்கு சைதையும் சரியான மருவு தான். ஸோ அப்போ ஆப்ஷன் பி தவறானது. ஐம்பத்தி இரண்டு, கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியத்தை கண்டறி. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், சரியாக இருக்கிற வாக்கியம் அப்படின்னா முக்கணி அப்படிங்கிறது தான். தொகை சொற்களுக்கு முக்கணி அந்த அரை புள்ளியை நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஓகேங்களா? தொகை சொற்களுக்கு அரை புள்ளியை பயன்படுத்துவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபன் போட்டிருக்கிறதால இது தவறான வார்த்தை, இல்லாட்டி இதுவும் சரிதான். இங்கே வந்து ஒற்றை மேற்கூறி வந்து பய வராது. ஸோ பண்ணியிருக்காங்க, அது தவறாக இருக்குது. ஐஃபனும் தொகை சொற்களுக்கு போடக்கூடாது. ஓகேங்களா? முக்கணி அப்படின்னு அந்த அரைப்புள்ளியை வச்சுட்டு மா பலா வாழை. ஸோ மா பலா அடுத்தடுத்து வர்றதால கா காற்புள்ளி போட்டிருக்காங்க. கடைசியாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ சரியானது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறி. பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு படித்தான் அப்படிங்கிறது என்ன? எழுத்து வழக்கு. செஞ்சான் அப்படிங்கிறது என்ன? அதுதான் பேச்சு வழக்கு. அப்போ இந்த வினாவுக்கு உண்டான ஆன்சர் அதுதான். உண்டான், வந்தான் அப்படிங்கிறது எல்லாமே எழுத்து வழக்குக்கு உண்டானது. ஸோ ஆப்ஷன் பி இதற்காக சரியானது. ஐம்பத்தி நான்கு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. யானை, யானை, யானைக்கு என்ன? அதோட குட்டி இளமை பருவத்தை கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. யானை கன்று, நம்ம யானைக்குட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஐம்பத்தி அஞ்சு, அத்தி பூத்தார் போல உவமை கூறும் பொருள் தெளிக. அத்தி பூத்தார் போல இந்த உவமை கூறும் பொருள் என்ன? ஆன்சர் அரிதாக. ஐம்பத்தி ஆறு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு, வினை மரபு இது. ஓகேங்களா? சோறு உண்டான் அப்படின்னு வரும். ஐம்பத்தி ஏழு பொருத்தமான காலம் அமைத்தல். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்ற தொடர் குறிக்கும் காலம் என்ன? நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். நேற்று போனதால் அது இறந்த காலம். ஐம்பத்தி எட்டு வினாவின் வகையை கண்டறி. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் டேஷ் வினா. ஏவல் வினா. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு போறியா அப்படின்னு அக்கா தம்பிகிட்ட வினவி வேலையை சொல்கிறது ஏவல் வினா. ஐம்பத்தி ஒன்பது சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படைங்கிறாங்க. இந்த இடத்துல இணைப்பு சொல்ல என்ன வரணும்? ஏனெனில் மரங்கள். சரியான இணைப்பு சொல்லினை தேர்ந்தெடு. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்கள் படிக்க படிக்க இன்பம் தருகிறது. டேஷ் நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கும் உரியது. இந்த இடத்துல இணைப்பு சொல் என்ன? அதுபோல், அதுபோல அப்படின்னு வரணும். ஓகேவா? அடுத்தது அறுபத்தி ஒன்று ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எது சரியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இமெயில், ஸோ மின்னஞ்சல் அப்படின்னு சொல்லலாம். இபுக் மின்னூல், இது சரியாக இருக்குது. இ மேகசின், இதான் மின் இதழ்கள் வரும். இ லைப்ரரி மின் நூலகம் அப்படின்னு வரணும், அதுவும் தவறாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி சரியானது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். ஸோ இந்த டேஷ் எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த இருக்கிற ஆப்ஷனில் எந்த வார்த்தை கரெக்டாக உட்காரும்? அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். அறுபத்தி மூன்று இருபொருள் தருக. ஆறு. இருபொருள் தருகல ஆறு. ஆறுனா என்ன? நம்பரில் வர எண்ணும் குறிக்கும், நதியையும் ஆறு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி குறிப்போம், பொருளை சொல்லி. அறுபத்தி நான்கு குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தெரிக. மடு மாடு. முதல்ல மடுனா நீர்நிலை, மாடுனா எருதை குறிக்கும். அறுபத்தி ஐந்து கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று: இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் அப்படின்னு சொன்னார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள்.
ஸோ கூற்று சரியாக இருக்குது, காரணமும் சரியாக இருக்குது. அறுபத்தி ஆறு, கலைச்சொல் அறிக. பயோடெக்னாலஜி. பயோடெக்னாலஜி இதற்கான ஆன்சர் என்ன? உயிரி தொழில்நுட்பம். உயிரி தொழில்நுட்பம். அடுத்தது அறுபத்தி ஏழு, கலைச்சொல் அறிக. கர்டசி. கர்டசி இதற்கான தமிழ்ச்சொல் என்ன? நற்பண்பு. அறுபத்தி எட்டு, தகுந்த சொல்லை தேர்ந்து எழுதுக. பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். அடுத்த வினா, பொருத்தமான சொற்களை கொண்டு பின்வரும் தொடர்களை நிரப்புக. தோப்பு, தோட்டம், கூட்டம், படை. இதை நம்ம சரியாக பொருத்தணும். முதல்ல கள்வர்கள் பாருங்க, கள்வர்கள் கூட்டமாக சென்றனர் அப்படின்னு வரும். அடுத்தது என்ன இருக்கு? மாந்தோப்பு குயில்கள் குவின. மாந்தோப்புல குயில்கள் குவின. அடுத்து என்ன இருக்கு? காலாட் படை விரைந்து சென்றது. மல்லிகை தோட்டம் மலர்ந்து மனம் வீசியது. ஓகேங்களா? அடுத்தது எழுபதாவது கொஸ்டின், கீழ்கண்ட எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். கீழ்கண்டவற்றுள் எச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். உரிச்சொற்கள். அடுத்தது செவன்டி ஒன், காலக்கணிதம். பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. பொன்னினும் விலைமிகு பொருளன் செல்வம். அடுத்து பாருங்க, சரியான தொடரை தேர்ந்தெடு. கரிசல் இலக்கியம் என்பது என்ன? கரிசல் இலக்கியம் காய்ந்தும் பெய்தும் கெடுக்கும் ஒரு இது. எழுபத்தி மூன்று, பொறுத்துக சொல் பொருள். ஸோ நல்லா பாருங்க, நெடி அப்படின்னா நாற்றம். மழலை என்ற சொல்லுக்கு என்ன பொருள் வரும்? குழந்தை. வனப்பு என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். பூரிப்பு என்ற சொல்லுக்கு மகிழ்ச்சி என்று பொருள். அடுத்தது சொல்பொருள் தான் எழுபத்தி நான்கு. உரு என்ற சொல்லின் பொருள் என்ன? அழகு. போழ என்ற சொல்லின் பொருள் பிளக்க. வங்கம் என்ற சொல்லின் பொருள் கப்பல். எல் என்ற சொல்லின் பொருள் பகல்.
அடுத்தது கீழே ஒரு பாராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். நம்மில் எத்தனை உணர்ச்சி உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நம் முகம் காட்டுது. மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிட மூளைதான். மூளை உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படுவைதான் உணர்ச்சி, உணர்ச்சிங்கிறாங்க. ஸோ இப்போ இதில் இதுலேருந்து கொஷின் பார்த்துடலாம். டக் டக்குன்னு முடிச்சு விட்றேன். அதில் ஏன்னா அதுலேருந்து கேட்கறதால நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணதுன்னு அவசியம் இல்லை. ஓகேவா? எழுபத்தஞ்சு பாருங்கள். முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருடையது? மனிதன். மிருகங்களால் எதை காட்ட முடியும்? கோபத்தையும் பயத்தையும் தான். யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது? மனிதனை போல விலங்குகளால் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் எது? உணர்ச்சிகளோட பிறப்பிடம் அப்படின்னா மூளை. எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள் இருக்குது அப்படின்னா மூளையும் உடலும். அடுத்தது நம்ம நார்மலாக கொஷினுக்கு வந்துட்டோம். இனிமேல் பொறுமையாக போகலாம். பேதையார் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? பேதையார் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அறிவுடையவர். அந்நியர் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அந்நியர் இதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா உறவினர். அடுத்தது முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயரை கண்டறிக. முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயர்னா பாவலேறு அப்படிங்கிறது கிடையாது. மற்றபடி தெய்வ புலவர், பொய்யில் புலவர், மாதனுபங்கிலாம் அவருடைய பெயர் தான். எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் எது? எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் அப்படின்னா முல்லைப்பாட்டு. எண்பத்தி நான்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எதில எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். இதற்கான தமிழ்ச்சொல் என்ன? மிஷின் அப்படின்னாலே உங்களுக்கு இயந்திரம். எண்பத்தி ஐந்து லேண்ட் ஃப்ரீஸ் அப்படின்னா என்ன? லேண்ட் ஃப்ரீஸ் அப்படிங்கிறதுக்கு உண்டான தமிழ்ச்சொல் லேண்ட் ஃப்ரீஸ்னால் நிலக்காற்று. எண்பத்தி ஆறு டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் என்ன? டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ்ச்சொல் கலைச்சொல். இலை இலை இழை ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இலை இலை இழை ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தரணும். ஸோ இலை அப்படின்னா தாவர உறுப்பை குறிக்கும், இலை அப்படின்னா மெலிதலை குறிக்கும், இழை அப்படின்னா நூல் இழையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன் அப்படிங்கிறதுக்கு உண்டான பொருளுக்கு உண்டான ஒரு பல சொற்களில் ரெண்டை சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ என்ன அரசன் அப்படின்னா அவனை எப்படி நம்ம சொல்லுவோம்? கோ அப்படிம்போம். கோ அரசன், தலைவன் அப்படின்னு சொல்லுவோம். எண்பத்தி ஒன்பது வென்றார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? வென்றார் என்பதன் வேர்ச்சொல் வெல். தொண்ணூறு வேர்ச்சொல்லின் விளையாணையும் பெயரை காண்க. பாடு, பாடியவள், சாரி பாடியவன். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. பாடு.
பாடி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்வதுங்கிறாங்க. இதை ஒழுங்குபடுத்தி நம்ம எழுதணும் அப்படின்னா எப்படி வரும்னா, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. தொண்ணூற்றி மூன்று. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றால மலைவளம் படைத்த பழம்பதியாகும் மலைவளம்ங்கிறாங்க. இதை நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும் அப்படின்னா, தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றால மலைவளம் படைத்த பழம்பகுதியாகும் அப்படிங்கிறது சரியான ஒரு சொற்றொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. இதற்கான வினா என்ன? திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? தொண்ணூற்றி ஐந்து. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது என. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இதில் எதுனா சிறுவன் பாடம் படித்தான் அப்படிங்கிறது தான் தன்வினை வாக்கியம். பிறவினைனா சிறுவன் பாடம் படிப்பித்தான், சிறுவன் பாடம் படிக்க வைத்தான். செய்வினை செய்ய பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். பானை குயவனால் வளையப்ப வனையப்பட்டது. பானை குயவனால் வனையப்பட்டது. இது என்ன வாக்கியம்? இங்கிட்ட ஆள் வருதா? அப்போ செய்யப்பாட்டு வினை வாக்கியம். தொண்ணூற்றி எட்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதணும். அப்பா சொன்னார். அப்பா சொன்னார், இது வந்து செய்வினை வாக்கியம். ஏதோ ஒன்று சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். கடலில் கரைத்த பெருங்காயம், இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் என்ன? கடலில் கரைத்த பெருங்காயம், இந்த உவமை கூறும் விளக்கம் வந்து பயனின்மை. நூறு. டெம்பஸ்ட் என்பது என்ன? டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.